பாரத பிரதமர் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதியை நேஷனல் ஸ்பேஸ் டே அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். எதனால இருபத்தி மூன்றாம் தேதி ஆகஸ்ட நேஷனல் ஸ்பேஸ் டே அப்படின்னு அறிவிச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு பின்னாடி ஒரு மிக மிக பெரிய அச்சீவ்மெண்ட் இந்தியாவுக்கு இருக்கு. அது என்ன பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே தேதியில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மூன்றாம் ஆண்டு சந்திரயான் மூன்றாம் அது வந்து நிலவுல போய் இறங்குச்சு. அதுவும் இதுவரை யாருமே போகாத ஒரு இடமான தெற்கு பகுதி, அதாவது சவுத் போல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் அது தரை இறங்கிச்சு. அந்த சந்திரயான் மூன்றாவது விண்கலம் அங்க போய் இறங்கின உடனே அது ஓப்பன் ஆச்சு. அதுல இருந்து ஒரு ஸ்லைடர் வந்தது. அதுக்கு வந்து லேண்டர் அப்படின்னு பேர், விக்ரம் த லேண்டர். அந்த விண்கலம் போய் அங்க இறங்குனதுக்கு பேரு விக்ரம் லேண்டர். அதுக்கப்புறம் அதுல இருந்து வெளியே வந்தது ரோவர்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன நாலு சக்கரம்லாம் இருக்கும். அது அப்படியே போயிட்டு எல்லாம் அமைப்புகள் எல்லாம் ஸ்டடி பண்ணுச்சு. அதுல இறங்கி கொஞ்சம் தூரம் பயணிச்சுது. பிரக்யான் அப்படின்னு பேரு. இதை வந்து உலகமே பாராட்டுச்சு. மிக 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 ஒரு அரிதான அச்சீவ்மெண்ட் அது. கண்டிப்பா மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். உலகத்துல யாரும் போகாத இடத்துக்கு போய் போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா, இந்திய கொடிய அந்த பாயிண்ட் ஒரு இடத்துல அந்த விக்ரம் லேண்டர் போய் இறங்கின இடம் இருக்கு இல்லையா, அதுக்கு பெயர் மிக அருமையான பெயர் கொடுத்துருக்காங்க, சிவ சக்தி பாயிண்ட். சிவா அவருடைய பிறை வந்து அவருடைய முடியில இருக்கு. அதை தவிர சிவன் வந்து பாதி சக்தி ஸ்வரூபம். அதை கம்பைன் பண்ணி சிவசக்தி பாயிண்ட் அப்படின்னு அதுக்கு பெயர் சூட்டியிருக்காங்க. இந்த ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதிய ஸ்பேஸ் டே ஆக நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் மோடி அறிவிச்சிருக்காரு. இவர் இது மாதிரி அறிவிச்சதோடு இல்லாம அந்த அறிவிப்பு செய்யும் போது பல முக்கியமான செய்திகளை சொல்லியிருக்காரு. அதுல குறிப்பா எதெல்லாம் பத்தி சொல்லியிருக்காரு அப்படின்னா, சமீபத்துல இந்திய விமானப்படை வீரர் சுபான்ஷு சுக்லா, அவர் வான்வெளி வீரராகவும் இப்ப அறியப்படுகிறார். அவர் வந்து I S S, international space station. இந்த ஐஎஸ்எஸ் வந்து ஐந்து நாடுகளுடைய கூட்டு அமைப்பு, ஆனா ஐந்து கம்பெனிகளுடைய கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அங்க போய் அவர் இருந்துட்டு வந்தார். அங்க போய் இருந்துட்டு அங்க இந்திய கொடிய வான்வெளியில பறக்க விட்டுட்டு வந்தார். அதை பாராட்டி பேசினாரு பாரத பிரதமர். அதை பாராட்டி குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களும் ரொம்ப வெகுவாக பாராட்டி சொல்லியிருக்காங்க. அவரை சந்தி அவர் போய் சந்திச்சார். சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னாக்க இரண்டாவதா என்ன சொல்றாருன்னா, இந்தியா வந்து பல முன்னேற்றங்களை கண்டுள்ளது. எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, செமி கிரையோஜெனிக் என்ஜின்ஸ் அப்படிங்கிறது அந்த டெக்னாலஜில. இந்த கிரையோஜெனிக் டெக்னாலஜி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எரிபொருள்களை வந்து திரவ பொருளாக எடுத்து செல்லணும். அதை மாதிரி எடுத்து செல்லும் போது நிறைய இடம் ஸ்டோர் பண்ண முடியும். கேஸா எடுத்துட்டு போனீங்கன்னா அதுல பல சிக்கல்கள்லாம் இருக்கும். அதனால அதை திரவ பொருளா மாற்றணும். அந்த மாதிரி மாத்துறது ஒரு டெக்னாலஜிக்கு பேர் தான் கிரையோஜெனிக். இது எந்த மாதிரியான டெம்பரேச்சர்ல இந்த கிரையோஜெனிக்னு சொல்லக்கூடும் அப்படின்னா மைனஸ் நூத்தி ஐம்பது டிகிரியும் அதற்கு கீழேயும் போனாக்க அது வந்து கிரையோஜெனிக் டெக்னாலஜின்னு சொல்லப்படும். இந்த கிரையோஜெனிக் டெக்னாலஜிக்கு எதை யூஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம கிட்ட ஒரு ஃபியூவல் இருக்கு, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அதுக்காக சார் பெட்ரோல் தான் எடுத்துப்பாங்களா அப்படி கேட்காதீங்க. நம்ம கேஸ் சிலிண்டர் இருக்கு, அதை லிக்விஃபை பண்ணணும்னாக்கா சாதாரணமா முடியாது. அதை சுத்தி ஒரு ஐஸ் கட்டி வைக்கிற மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அது ஆகாது. அந்த அளவுக்கு நூத்தி ஐம்பது டிகிரிக்கு கீழே மைனஸ் அதுக்கு கீழே பண்ணோம்னா தான் அது அந்த கேஸ் லிக்விட் ஆகும். அதுக்கு உதாரணமா எதை சொல்லலாம் அப்படின்னா, சாதாரணமா நம்ம வீட்டுல இருக்கிற சின்ன பசங்க ஒரு நைன்த்து டென்த்து படிக்கிறவங்க ஸ்டூடெண்ட்டை கேட்டீங்கனாலே சொல்லுவாங்க, ஃப்ராக்ஷனல் டிஸ்டிலேஷன் ஆஃப் ஏர் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கு அவங்களுக்கு பிசிக்ஸ்ல இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய காற்று இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து ஆக்சிஜன் நைட்ரஜன் எல்லாம் இருக்கும், டஸ்ட் பார்ட்டிகல் அதெல்லாம் எடுத்துடலாம். ஆக்சிஜனையும் நைட்ரஜனையும் எப்படி பிரிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு பேர் ஃப்ராக்ஷனல் டிஸ்டிலேஷன் சொல்லுவாங்க. அதனுடைய திரவ நிலைக்கு கொண்டு வருவதற்கான உஷ்ணம், அதாவது டெம்பரேச்சர். உதாரணமா நைட்ரஜனுக்கு வந்து எப்ப வந்து கேஸ்ல இருந்து அது லிக்விடா மாறும் அப்படின்னா minus one ninety six degree Celsius. அதே சமயத்துல ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டா minus one eighty three degree செல்சியஸ்ல மாறிடும். ஆக அந்த பதிமூணு டிகிரி செல்சியஸ் டிஃபரன்ஸ் இருக்குங்களா, அதை வச்சுதான் அதை ரெண்டையும் பிரிப்பாங்க. ஆக நைட்ரஜனை வந்து கூல் பண்ணிட்டு அதை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க, இந்த கிரையோஜெனிக் டெக்னாலஜில அதை யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படிதான் இது ஒரு ஜஸ்ட் ஒரு புரிதலுக்காக கொஞ்சம் சயின்ஸ் சொன்னேன். நம்ம இப்ப அதுல நிறைய கடந்து வந்துட்டோம். அமெரிக்கா நம்மளை போட்டு பார்த்தாங்க, இந்த கிரையோஜெனிக் டெக்னாலஜியை கொடுக்க கூடாது, அவங்க மட்டும் கொடுக்க கூடாதுன்னு இல்ல, ரஷ்யாவுக்கு சாங்ஷன் போட்டாங்க, நீயும் வந்து இந்தியாவுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு. அதனாலதான் ரஷ்யா ரெடிமேடா இருக்கிற சில ராக்கெட்டுகளை நமக்கு கொடுத்தாங்க. அதை நான் போன ஒரு வீடியோல கூட சொல்லியிருக்கேன் அதை பத்திலாம். இதுக்கு அப்புறமா இன்னொரு முக்கியமான இதுன்னா, எலக்ட்ரிக் ப்ரொபல்ஷன் சிஸ்டத்திலையும் இந்தியா பல முன்னேற்றங்களை அடைஞ்சிருக்கு அப்படின்றது நம்ம பாரத பிரதமர் அறிவித்த ஒரு அறிவிப்பு அது. அதுக்கப்புறமா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான செய்தி வந்தா என்ன அப்படின்னா, இது இளைஞர் இளைஞிகளை பத்தி, யூத். இந்த யூத்துக்கு வந்து என்ன அப்படின்னாக்குங்க, என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹேக்காத்தன் மற்றும் ரோபாட்டிக்ஸ் இதுல பல விதமான போட்டிகள் நடத்தப்படுகிறது மத்திய அரசால, காலேஜ் லெவல்ல, இன்ஸ்டிடியூஷன் லெவல்ல, ஸ்கூல் லெவல்ல. அதுல பல பேர் மிக மிக பெரிய ஆர்வத்தோட கலந்துகிட்டு சாதனைகளை செஞ்சு வராங்க. அவங்கள இன்னும் மேலும் மேலும் நான் ஊக்குவிக்கணும், அவங்கள வந்து கொண்டு வரணும். இளைஞர்களுடைய சக்தி, இதைத்தான் அவர் அடிக்கடி சொல்றாரு, இளைஞர் சக்தி அப்படின்னு. பட்ஜெட்ல இளைஞர்களாக தனியா இதுவே இருக்கு. ஸோ எப்பவுமே அவர் என்ன சொல்றாரு, அந்த டெமோகிராஃபில வந்து அந்த யூத்தை தான் அவர் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்றாரு பாரத பிரதமர். ஸோ அதை வந்து பத்தி பேசும்போது இதெல்லாத்தையும் சொல்லி தான் நேஷனல் ஸ்பேஸ் டே இருபத்தி மூன்றாம் தேதி ஆகுமே ஒவ்வொரு வருடமும் அது கொண்டாடப்படும். பல போட்டிகள், பல பேச்சுக்கள், டிஸ்கஷன்ஸு, டிபேட்டு எல்லாமே நடக்கும். அதை பத்தி பல முன்னெடுப்புகள்லாம் இரு வர இருக்கு அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? இதுக்கு நடுவுல இதை பேஸ் பண்ணி இதை ஒற்றியே இஸ்ரோவினுடைய சேர்மன் we Narayanan, அவர் இந்த கிரையோஜெனிக் இன்ஜினியர். நம்பி நாராயணன், இப்ப வி நாராயணன், பாருங்க எல்லாம் நாராயணன், ரெண்டு நாராயணன் இந்த கிரையோஜெனிக்ல எக்ஸ்பர்ட். அவர் இப்ப சேர்மனா இருக்கார், தலைவரா இருக்கார். அவர் வந்து சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கார். பாரத பிரதமர் கொடுத்துள்ள உந்துதல், அவர் கொடுத்துள்ள என்கரேஜ்மெண்ட், இது எல்லாமே நாங்க வந்து ஒரு லிஸ்ட் வச்சிருக்கோம். கேலண்டர் ஆஃப் ஈவெண்ட்ஸ்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. அதுல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல சந்திரயான் நான்கு அது போக போகுது, நிலவுக்கு போக போகுது. அதை தவிர அதே இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல வெள்ளி கிரகம், அதாவது ஜோதிட அடிப்படையில சுக்கிரன் சொல்லுவாங்க, இல்லைன்னா இங்கிலீஷ்ல வீனஸ்னு சொல்லுவாங்க. வீனஸ் மிஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல நாங்க எடுக்க போறோம். சூரியனுக்கு மிக அருமா அருகாமையில் இருக்கக்கூடிய இரண்டாவது கிரகம், அதனால வெப்பம் ரொம்ப அதிகமா இருக்கும். இருந்தாலும் அதை வந்து அங்க போய் கண்டுபிடிச்சு அங்க சோதனைகள்லாம் செய்யறதுக்காக வீனஸ் மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, இது ரெண்டு பாயிண்ட் ஆச்சுங்களா. அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துல மிக மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு செய்ய போறாங்க. அது என்ன அப்படின்னா bharatiya antariksh station B A S அப்படிங்கிறது. இந்த bharatiya antariksh station என்ன அப்படின்னா, நான் முன்னாடி சொன்னேன்ல ஐஎஸ்எஸ், அது வந்து ஐந்து கூட்டு நிறுவனங்களுடைய கூட்டு அமைப்பு, அது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். அதை தவிர தியாங்காங் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்கு. அந்த ஸ்டேஷன் வந்து சைனாவுக்கு சொந்தமானது. அடுத்ததாக இந்தியா வரப்போகுது. இந்தியா தனது சொந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை பாரதிய அந்தரிக் அந்தரிக்ஷ் ஸ்டேஷனை நிறுவ போறாங்க. இதை எப்படி கொண்டு போக போறாங்க அப்படிங்கிற பல டீட்டெயில்ல இஸ்ரோவினுடைய தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். முத முதல்ல வந்து என்னன்னா, முழுக்க முழுக்க இந்திய தயாரிப்பு, ஆத்ம நிர்பர். அவர் சொல்றாரு, ஓப்பனா அந்த இன்டர்வியூல சொல்லிருக்காரு, எல்லாமே பாரத பிரதமருடைய முன்னெடுப்பு, அவருடைய என்கரேஜ்மெண்ட், அவருடைய பங்களிப்பு இல்லாம நாங்க இவ்வளவு அச்சீவ்மெண்ட் செய்யவே முடியாது. அதுக்கு அடுத்ததா என்னன்னா பாத்தீங்கன்னாக்க, இதனுடைய அளவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, த்ரீ பாயிண்ட் எயிட் மீட்டர் நீளம், அதாவது கிட்டத்தட்ட பன்னெண்டுல இருந்து பதிமூன்று அடி நீளம் இருக்கும். அதனுடைய விட்டம் அப்படிங்கிறது, டயமீட்டர் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட எயிட் மீட்டர். எயிட் மீட்டர்னா இருபத்தி நான்கு அடி, இருபத்தி ஐந்து அடி இருக்கும். அதுக்கப்புறம் இதனுடைய எடை வந்து கிட்டத்தட்ட பத்து டன் எடை உள்ளது. சரி சார், இதை எப்படி செய்வாங்க அப்படின்னாக்கா, பார்ட் பார்ட்டா தான் செய்வாங்க. பார்ட் பார்ட்டா ஒவ்வொரு ராக்கெட்டா மேல கொண்டு போகும். அதுக்கப்புறம் அதை இணைப்பாங்க. முதல் கட்ட பார்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல தயாராயிடும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துல முழுமையான ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்கப்படும் அப்படிங்கிறது தான் செய்தி. இதை எப்படி செய்வாங்க அப்படின்னா, நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முப்பதாம் தேதி டிசம்பர் ஸ்பேஸ் டெக்ஸ் இரண்டு விண்கலங்களை விண்வெளியில ஏவ விட்டோம். அது வந்து ஒரு இருநூறு கிலோமீட்டர் உயரத்துல பறந்தது. அது ரெண்டையுமே வந்து முதல்ல வந்து ஒன்று பிரிஞ்சு போச்சு ராக்கெட்ல இருந்து, இன்னொன்று அடுத்த கொஞ்ச நேரத்துல பிரிஞ்சுது. ஒன்று வந்து சேசர், இன்னொன்று வந்து டார்கெட் அப்படின்னு வச்சிருந்தாங்க. அது ரெண்டு ஒன்று முன்னாடி போகும், இன்னொன்று பின்னாடி போயிட்டே இருக்கும். அப்புறம் போய் அதை டாக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நம்மளுடைய ஓன் டெக்னாலஜியில டெவலப் பண்ணது. அது வந்து பாரதிய டாக்கிங் சிஸ்டம் பிடிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டத்தின் மூலமா அந்த இரண்டு விண்கலங்களும் ஒன்றாக இணைந்தது. இங்க இருந்து ஒருத்தர் அந்த போகலாம், அங்கிருந்து ஒருத்தர் இங்க வரலாம், அது மாதிரி. ஆனா ஏற்கனவே நம்ம அந்த ஸ்பேஸ் டெக்ஸ் ப்ரோக்ராம்ல ஆள் யாரும் கிடையாது, வெறும் இணைப்பு மட்டும் வைக்கப்பட்டது. அதை இணைத்து அதுல இருந்து இருக்கிற அந்த பாதையும் காமிச்சிருக்காங்க. அதன் பிறகு அது பிரிக்கவும் வந்தது. மீண்டும் இணைக்கிறது, பிரிக்கிறது, இணைக்கிறது, பிரிக்கிறது, இந்த மாதிரி செஞ்சுட்டு அதை வந்து நம்ம சக்சஸ்ஃபுல்லா நிறைவேற்றி காமிச்சிட்டோம். நடுவில் ஒரு ஒரு வாரம் டிலே ஆச்சு, ஆனா வெற்றிகரமாக அது முடிக்கப்பட்டது. பாரதிய டாக்கிங் சிஸ்டம் ஸ்பேஸ் எக்ஸ்ல நம்ம அதை பார்த்துருக்கோம், அந்த வீடியோ கூட போட்டிருக்கோம் நம்ம. அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பாரத் பர்த்திங் மெக்கானிசம் பிபிஎம் அப்படிங்கிறது. அதுல போய் டாக் பண்ணதுக்கு அப்புறம் அதுல போய் உள்ள நுழையிறது இது பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை B B M, so B D S and B B M இந்த ரெண்டு சிஸ்டம். அதை தவிர ஆட்டோமேட்டிக் ஹேட்ச் சிஸ்டம் ஒன்று இருக்கு. ஸோ இதை எல்லாத்தையும் வச்சு பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷனை உருவாக்க போறாங்க. இந்தியாவுக்கே சொந்தமான ஒரு ஸ்டேஷன். சரி சார், இதெல்லாம் செஞ்சுட்டு என்ன செய்ய போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து கிட்டத்தட்ட பூமியிலிருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் உயரத்துல இது பூமியை சுத்தி வரும். இந்த ஸ்டேஷன் உள்ள தற்காலிகமாக போய் தங்கி சோதனைகளை நடத்தி வரக்கூடிய அளவுல ஆறு பேர் தங்கலாம். ஆனா அதுலயே நீண்ட கால அடிப்படையில இருக்கணும்னா மூன்று இல்லது நான்கு பேர் அதுல தங்க முடியும். பல விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாமும் செய்யப்படும். முதல் கட்டமாக நான்கு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. பாதுகாப்பு மற்றும் போன்ற பல செய்திகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது எங்க இருந்து வருது அப்படின்னா விக்ரம் சாராபாய் சென்டர், அதுக்கப்புறம் சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர், அதுக்கப்புறம் வந்து ஸ்பேஸ் அப்ளிகேஷன் சென்டர், அதுக்கப்புறம் லிக்விட் ப்ரொபல்ஷன் சென்டர் லேபரேட்டரி, இது எல்லாம் ஒருங்கிணைந்து செய்யப்பட்டுள்ள ஒரு திட்டம். இதுக்கப்புறமா என்ன பாக்குறீங்கன்னா மைக்ரோ கிராவிட்டியை பத்தி அனலைஸ் பண்ண போறாங்க, அந்த டெக்னாலஜியை பத்தி ஸ்டடி பண்ண போறாங்க, ஆராய்ச்சிகள் செய்ய போறாங்க. விண்வெளி வீரர்களுக்கான முக்கியமான ஒரு சிஸ்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா indigenous environmental control and life saving system E C L S S அப்படிங்கிறது லைஃப் சேவிங் சிஸ்டத்தெல்லாம் அமைச்சிருக்காங்க. அதுக்கு மாதிரி எஸ்கேப் கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு, அதுவும் இருக்கு. அதுக்கப்புறம் வியூ பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருக்கு. அது என்னன்னா அந்த இடத்திலிருந்து சில ஆங்கிள்கள்ல விண்வெளியை பற்றிய தொலைநோக்கு உபகரணங்கள்லாம் வச்சு அதை பற்றின ஆராய்ச்சி செய்வது. இது தவிர வேற விதமான ஆராய்ச்சிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பயாலஜிக்கல் லைஃப் அதை பற்றின ஆராய்ச்சி, உயிரியல் பற்றி, விண்வெளியில் உயிரின உயிரியல் பற்றிய ஆராய்ச்சி, அதுக்கப்புறம் மெடிசன்ஸை பற்றின ஆராய்ச்சி. அங்க விண்வெளியில போய் மெடிசன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா என்ன மாதிரிலாம் தேவைப்படும், இப்படிலாம் அதை முன்னெடுக்கலாம். மூன்றாவதாக இதுல நம்ம என்ன பார்க்கறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவேளை நீண்ட கால தங்குதல் வான்வெளியிலேயே இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல வருஷ கணக்குல தங்கணும், மாச கணக்குல தங்கணும் அப்படின்னா அதை பற்றின ஆராய்ச்சிகள் என்னென்னலாம் தேவைப்படும், எப்படி எப்படிலாம் இருக்க முடியும் அப்படிங்கிற ஆராய்ச்சிகள் எல்லாமும் இதை எல்லாத்தையும் முன்னெடுத்து செய்யறதாக இந்த பிஏஎஸ் அமைப்பு இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துல இந்தியா இதை எட்டிவிடும். மிக மிக ஒரு பெரிய அளவிலான அச்சீவ்மெண்ட்டு இந்தியாவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நடத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதைத்தான் இஸ்ரோவின் சேர்மன் திரு நாராயணன் அவர்கள் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி நேஷ்னல் ஸ்பேஸ் டே அந்த அன்னைக்கு இந்த அறிவிப்புகள்லாம் கொடுத்துருக்காரு. பல முன்னெடுப்புகள் இருக்கு. அதாவது நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, பல விதமான advanced level science and technology, space இதுலெல்லாம் வந்து பல வாய்ப்புகள் இருக்கு இளைஞர்களுக்கு. அதை அவங்க நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல தலைமையில ஒரு நல்ல நாடு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வாய்ப்புகள் அதிகமாகும், பெருமைகள் வந்து சேரும், அச்சீவ்மெண்ட் நிறைய நடக்கும் அப்படிங்கிறது தான் தெள்ள தெளிவான புரிதல் நமக்கு. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.